பாக்கியலட்சுமி தம்பியா?
எப்படி தெரியும்?
சைஸ் இருக்குல்ல. What is your name?
Ah?
உன் பேர் என்னன்னு கேட்டேன். What is your name?
You see, people call me Chakravarti. My dad and my sister call me Chakku. You know how my girlfriends call me? Bubbly Mass, Klaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakki, you got your examination, no? That's why I didn't disturb you.
What exam? When was the exam? When was the marriage?
Okay, I'm sorry. Take it easy.
All right, it's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it.
Thank you.
ஏதாவது சாப்பிடுறியாடா?
வேண்டாம் வேண்டாம், அப்பா வரும்போதே சொல்லமிச்சாரு. Excuse me Macha, I'll wait outside.
எங்க இன்னொரு இட்லி வைக்கவா?
அவன் எங்க படிச்சா?
கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல.
ம், நீங்க எங்க படிச்சாப்ல?
நானும் அங்கதான்.
எத்தனாவது? டென்த் ஸ்டாண்டர்டா?
இல்ல எம்காம்.
எம்காமா? ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க. நீ பர்சனாலிட்டி தான் இல்ல, அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவமா இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல, உங்க அப்பனுக்கு எங்க போச்சு?
நீங்க பிகாம், நான் எம்காம். அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டான்ட்டேன்.
Thank you thank you. Bhagya,
என்ன மாமா?
ஒன்னும் இல்ல, உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான். வெறும் பிகாம்னு சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பான். நானும் எம்காம்னு சொல்றியா?
சரி மாமா.
உனக்கு பெரிய மனசு. Thank you.
மாமா கொஞ்சம் வெளியில வாங்க.
எதுக்கு?
வீதியில ஒரு பொறுக்கி பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான், உன்னைய வண்டி சைட் அடிக்க போறான் விடு.
என்ன இல்ல மாமா, எதிர்த்த வீட்டு பொண்ணு.
எதிர்த்த வீட்டுல பொண்ணு எது? ஒரு கிழவி தானே இருக்கா?
அந்த கிழவிக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நேத்து தான் கேரளால இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
கேரளா பொண்ணு பதினஞ்சு வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா ம் எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்? நட,
பாருங்க மாமா.
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா நதுதனா நதுதனா நதுதனா.
என்ன மாமா பாத்துட்டு இருக்கீங்க? போய் கேளுங்க மாமா.
இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது. உன்னால பாக்கலாமே என்னதான் பண்றான்னு.
போங்கண்ணா.
Cooling glass.
Sir sir இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
பேர் என்ன?
பாண்டியன்.
உன் பேர் யாருக்குடா வேணும்? அந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ,
அந்த பொண்ணு பேர் என்ன?
அம்முக்குட்டி.
குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு?
என்ன கேட்குறீங்களா அந்த பொண்ணை கேட்குறீங்களா?
அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சாறு நாள் ஆச்சு.
ம், இந்த மாதிரி சமாஜத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வந்துடாத.
சரி,
இரு இரு. அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். நீ போயிட்டா நான் பேச முடியாது. வா. செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்கம்மா.
இந்த பூவெடு, புறப்படு.
வரேன் சார்.
ஒண்ணு പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി. ഈ ഏരിയാവിൽ യാരെങ്കിലും ഏതെങ്കിലും ചെയ്താൽ എന്നിടത്തിൽ പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയൂ.
മാമാ, அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணில்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு, அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன்.
ആ പെൺകുട്ടി ആരാണ്?
அது பெண்குட்டி இல்ல, யானைக்குட்டி, தூரத்துறவு.
ഓ.
ഓമളാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ.